ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வர வருது. கார்த்திகை முடிஞ்சிட்டா தை ஒன்று பொங்கல். ஆமாம்ல, பொங்கல் வந்துட்டா என்ன ஞாபகம் வரும்? நம்ம பிறந்த வீட்டில இருந்து வருஷ ஞாபகம் வரும். அதாவது வந்துட்டு நம்மளுடைய அண்ணன் தம்பி, நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி வருஷம் வைக்கிற ஞாபகம் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என் கூட பிறந்தது வந்து ரெண்டு தம்பி, என் ரத்தம். அதாவது சந்திரகாசன், கலாவதி. பிறந்தது மூணு பசங்க. மூணு பசங்களில் மூத்த பொண்ணு Jayanthi, என் தம்பி ரெண்டு பேர் என் கூட பிறந்த ரத்தம். எனக்கு வருஷம் வைப்பாங்க. ஆனால் என்னென்ன கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. கூட பிறந்த யாருமே இல்லாதவங்களுக்கெல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க இல்லை? அது ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதாவது அண்ணன் தம்பியே இல்லாதவங்களுக்கு யார் ஒரு சப்பா கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. அப்புறம் ஆனால் அப்புறம் இன்னும் ஒன்று என்ன சொல்ல வந்தேன், நம்ம வீடுன்னா வீடு வாசல்னா அரிக்கால் கதவு வச்சு வாழணும்னு ஒரு பெரியவங்க சொல்கிறாங்க. ஒரு வீடுன்னா அரிக்கால் கதவு தான் இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு தெரியல, அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அரிக்கால் கதவு தான் வச்சு வாழணும்னு சொல்கிறாங்க, தெரியல. அப்புறம் என்ன சொல்கிறது? ஆனால் ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்த அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி தான் இல்லை. அப்படி இல்லைன்னா கூட பிறக்காத இருந்தால் மனவேதனை தான், அப்படி தானே? பரவாயில்ல, கடவுளுக்கு ரொம்ப நன்றி. என் கூட பிறந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கான், சிங்கம் மாதிரி. தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் வருஷம் வைப்பாங்க. அதே மாதிரி எனக்கு நாளைக்கு ஒன்றுன்னா எல்லாமும் என் பிள்ளைங்களுக்கு காது குத்துனா எப்படி மாமன், என் பிள்ளைங்களுக்கு மாமன் ரெண்டு பேர் மாமன், நல்லது கெட்டது மாலை எடுத்து போடுறதுக்கு மாமன், காது குத்துறதுக்கு மாமன், முறைக்கு மாமன், மாமன் என் கூட பிறந்தவனும் மாமன், தாய் மாமன், என் வை என் ரத்தம். ம் அப்புறம் நாளைக்கு எங்கள் அப்பா அம்மாவோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என் தம்பி ஒரு ரெண்டு பேரும் கொல்லி வைப்பானுங்க. ஆம்பளை வாரிசு கொல்லி வைக்கிறதுக்கு ரெண்டு பசங்க இருக்கானுங்க, சிங்கம் மாதிரி கொல்லி வைக்கிறதுக்கு. அப்படிலாம் இல்லைன்னா குடுப்பனம் இல்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ண முடியும்? சரி, அது ஒரு பக்கம் வந்துட்டு போட்டோம். ஏச்சி நாய ஏன் குலைச்சிட்டு கிடக்குற நாயே? நீ வேற எப்போ பாரு குலைச்சிக்கிட்டே கிடக்குற நாய, ஓடிப்போ. ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாய் வேற எப்போ பாரு பிய திங்கிறதுக்கு குலைச்சிக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது? பிய தின்னு பிய தின்னு போ, அங்கே போய் கொலையில கிடக்கு தின்னு, கொலையில கிடக்கு தின்னுங்கிற திங்க மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்த்தே குலைச்சிட்டு கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ் அந்த நாய். ஏ பிய தின்ன நாயை அப்படியே கொலையில போய் தின்னு போ, இல்லைன்னா வயலில் கிடக்கு போ. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், நாய் குலைச்சா நம்ம திருப்பி பேசணுமா? அதை அடித்தா திருப்பி குலைக்கும்ல நாய், அதனால பேசக்கூடாது. நாயே நீ போ நாயே. அதாவது சரி சாரி, நாய் குலைக்க தான் செய்யும், குலைச்சிட்டு போட்டும்.